இந்த வீடியோவில் 6ஆம் வகுப்பு பழைய தமிழ் புத்தகம் டேர்ம் 3ல் உள்ள இயல் 1ல் உள்ள துணைப்பாட பகுதியை பார்க்க போகிறோம். இது ரொம்ப முக்கியமான துணைப்பாட பகுதி. ஏன்னா மேரி கியூரி அவங்கள பற்றிய குறிப்புகளை நம்ம பார்க்க போகிறோம். சாதனை பெண்மணி மேரி கியூரி அவங்க எந்த ஆண்டு நோபல் பரிசு பெற்றாங்க? இது GK போர்ஷனில் வரக்கூடிய ஒரு பாடப்பகுதி. கியூரி அம்மையார் போலந்து நாட்டில் 1867ஆம் ஆண்டு பிறந்தார். கியூரி அம்மையார் எந்த நாட்டுக்காரர்னா போலந்து நாட்டுக்காரர். எப்பொழுது பிறந்தார்னா 1867ஆம் ஆண்டு பிறந்தார். இவருடைய பெற்றோருக்கு 5 குழந்தைகள். இவரே அவர்களுடன் இளையவர். இவர்தம் தந்தை ஓர் அறிவியல் ஆசிரியர். இவருடைய தந்தை அறிவியல் ஆசிரியர் தான். ஆனாலும் குடும்பத்தில் வறுமை. தமக்கை மருத்துவ கல்வி பயில விரும்பினார். ஆனால் போதிய வசதி இல்லை. இளையவள் மேரி குழந்தைகளுக்கு சிறப்பு பாடம் சொல்லிக் கொடுத்தார். செவிலி போல பணிவிடைகள் செய்தார். அதன் மூலம் பொருள் ஈட்டி தம் தமக்கை கல்வி பயில உதவினார். மேரி அறிவியல் கல்வி கற்க விரும்பினார். மேரி எந்த கல்வி கற்க விரும்பினார்னா அறிவியல் கல்வி கற்க விரும்பினார். ஆனால் பெண்ணுக்கு அறிவியல் கல்வி தேவையில்லை, சமையல் கலையே போதும் என்று கல்லூரி நிர்வாகம் கூறியது. அதனை ஏற்க மேரி மறுத்தார். மேரி பிரான்ஸ் நாடு சென்று கல்லூரியில் சேர்ந்தார். எந்த நாட்டில் பிறந்தவர்னா போலந்து நாட்டில் பிறந்தவர். கியூரி அம்மையார் போலந்து நாட்டில் பிறந்தவர். அவர் கல்விக்காக சென்ற நாடு பிரான்ஸ் நாடு. பிரான்ஸ் நாடு சென்று கல்லூரியில் சேர்ந்தார். தம் வாழ்வின் இலக்கான அறிவியல் கல்வியை பயின்றார். தம்முடைய வறுமையை யாரும் அறியா வண்ணம் கல்லூரி நாட்களை கழித்தார். ஒருமுறை 3 நாள் உணவு உட்கொள்ளாததனால் மயக்கமடைந்து கீழே விழுந்தார். அவரை ஆய்வு செய்த மருத்துவர்கள் நல்ல உணவும் ஓய்வும் தர வேண்டும் என்று கூறிய போது உடன் பயிலும் மாணவர்கள் அதிர்ச்சி அடைந்து பல வகையிலும் உதவினர். அறிவியல் மேதை பியரி கியூரியை திருமணம் செய்து கொண்டார். மேரி கியூரி யாரை திருமணம் செய்து கொண்டார்னா அறிவியல் மேதை பியரி கியூரியை திருமணம் செய்து கொண்டார். அவருடன் சேர்ந்து அறிவியல் ஆராய்ச்சியில் ஈடுபட்டார். மண வாழ்க்கையில் மனநிறைவுடன் ஒரு பெண் குழந்தையை பெற்றெடுத்தார். ஆனால் ஒரு வாரம் மட்டுமே ஓய்வெடுத்து கொண்டு தம்முடைய அறிவியல் ஆராய்ச்சி பணிக்கு மீண்டும் திரும்பினார். தம்முடைய வருவாயில் பெரும்பகுதியை ஆராய்ச்சிக்கு செலவிட்டதனால் வீட்டு வேலைகளை கணவன் மனைவி இருவருமே சேர்ந்து செய்தனர். எளிமையாகவே வாழ்ந்தனர். அறிவியல் மேதை AH பெக்கோரல் என்பவருடன் பியரி கியூரியும் மேரி கியூரியும் இயற்பியலில் ஆராய்ச்சிகளை மேற்கொண்டனர். இடைவிடாது செய்த ஆராய்ச்சியின் பலனாக கணவன் மனைவி இருவரும் முதலில் பொலோனியம் என்னும் தனிம பொருளை கண்டுபிடித்தனர். மேரி கியூரியும் பியரி கியூரியும் சேர்ந்து கண்டுபிடித்த முதல் தனிமம் எதுனா பொலோனியம். மேரி கியூரியும் பியரி கியூரியும் இருவரும் சேர்ந்து முதன் முதலில் கண்டுபிடித்த தனிமம் தான் பொலோனியம். அதன் பிறகு 2 ஆண்டுகள் தொடர்ந்து ஆராய்ச்சி செய்து ரேடியம் என்னும் தனிம பொருளை கண்டுபிடித்தனர். அதன் பிறகு பொலோனியம் கண்டுபிடித்து 2 ஆண்டுகள் கழித்து தான் ரேடியம் எனப்படக்கூடிய தனிமத்தினை அவர்கள் கண்டறிந்தனர். இந்த இரண்டு அரிய கண்டுபிடிப்புகளுக்காக ஏஹெச் பெக்கோரலுக்கும் பியரி கியூரி மேரி கியூரி இணையருக்கும் 1903ஆம் ஆண்டு இயற்பியலுக்கான நோபல் பரிசு பிரித்து வழங்கப்பட்டது. இந்த இரண்டு அரிய கண்டுபிடிப்புகளுக்காக, ஃபஸ்ட்டு கண்டுபிடித்த பொலோனியம், இரண்டாவது கண்டுபிடித்த ரேடியம், இந்த இரண்டு கண்டுபிடிப்புகளுக்காக 3 பேருக்கு நோபல் பரிசு கிடைத்தது. வெறும் மேரி கியூரி பியரி கியூரிக்கு மட்டும் கிடைக்கல, கூடவே ஏஹெச் பெக்கோரல் என்பவருக்கும் சேர்ந்து தான் கிடைத்தது. எந்த ஆண்டுனா 1903ஆம் ஆண்டு. எதற்கான நோபல் பரிசுனா இயற்பியலுக்கான நோபல் பரிசு கிடைத்தது. நோபல் பரிசு வரலாற்றில் பரிசு பெற்ற முதல் பெண்மணி மேரி கியூரி ஆவார். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நோபல் பரிசு வரலாற்றிலேயே நோபல் பரிசு பெற்ற முதல் பெண்மணி யாருன்னா மேரி கியூரி. எந்த ஆண்டுனா 1903ஆம் ஆண்டு. ரேடியம் மற்றும் பொலோனியம் என்ற இரண்டு தனிமங்களை கண்டுபிடித்ததற்காக இயற்பியலுக்கான நோபல் பரிசு கிடைத்தது. அதுவும் 1903ஆம் ஆண்டு. இவருடன் சேர்ந்து நோபல் பரிசு யாருக்கெல்லாம் கிடைத்ததுன்னா ஏஹெச் பெக்கோரல் என்பவருக்கும் பியரி கியூரி என்பவருக்கும் கிடைத்தது. ரேடியத்தின் உதவியால் மனித குலத்திற்கு கேடு விளைவிக்கும் புற்றுநோய் மற்றும் பலவகை தோல் நோய்களை குணமாக்கலாம் என்பதனை கண்டறிந்தார். மேரி கியூரி தம்முடைய உடல் நலத்தினை பணயம் வைத்துக்கொண்டு கண்டுபிடித்த ரேடியத்தினை தனியார் நிறுவனம் ஒன்று 50 லட்சம் டாலருக்கு விலைக்கு வாங்க முன்வந்தது. ஆனால் தம்முடைய கண்டுபிடிப்பை அறிவியல் உலகத்திற்கு கொடையாக வழங்கினார் கியூரி. இவருடைய கணவர் எதிர்பாராத விதமாக விபத்தில் இறந்தபோது பிரெஞ்சு அரசு அம்மையாருக்கும் அவருடைய பெண் குழந்தைகள் இருவருக்கும் பொருளுதவி அளிக்க முன்வந்தது. ஆனாலும் மேரி அதனை ஏற்க மறுத்தார். அதன் பின்னர் அவர் கணவருடைய ஆசிரியர் பணி, பேராசிரியர் பணி மேரி கியூரிக்கு அளிக்கப்பட்டது. அப்பணியினை அவர் சிறப்பாக செய்தார்.
இவருடைய கணவர் வந்து பியரி கியூரி. அவருக்கு வந்து ஒரு பேராசிரியர் பணி ஏற்கனவே இருந்தார். அவர் இறந்து விட்டதனால அவருடைய பணியானது மேரி கியூரிக்கு சென்றது. அவர் மேன்மேலும் வேதியியலில் ஆராய்ச்சிகள் மேற்கொண்டு ரேடியத்தின் அணு எடையினை கண்டுபிடித்தார். 1903ஆம் ஆண்டு ரேடியத்தினை கண்டுபிடித்ததற்காக மேரி கியூரி அம்மாவிற்கு நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அதுவும் இயற்பியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அதன் பிறகு 1911ஆம் ஆண்டு அதே ரேடியத்தினுடைய அணு எடையை கண்டுபிடித்ததற்காக வேதியியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. 1911ஆம் ஆண்டு வேதியியலுக்கான நோபல் பரிசு மேரி கியூரி அம்மையாருக்கு வழங்கப்பட்டது. எதற்காகனா ரேடியத்தினுடைய அணு எடையை கண்டுபிடித்ததற்காக வேதியியலுக்கான நோபல் பரிசு வழங்கப்பட்டது. அதன் பிறகு அவர் பல நாட்டினராலும் அழைக்கப்பட்டு பாராட்டப்பெற்றார். பல பட்டங்களையும் பரிசுகளையும் பெற்றார். செயற்கரிய செயல்களை செய்த கியூரி அம்மையார் 1934ஆம் ஆண்டு இயற்கை எய்தினார். போலந்து நாட்டில் பிறந்து இங்கிலாந்து நாட்டில் போலந்து நாட்டில் பிறந்து பிரான்ஸ் நாட்டில் பயின்றார். இயற்பியலுக்கான நோபல் பரிசினை 1903ஆம் ஆண்டு பெற்றார். வேதியியலுக்கான நோபல் பரிசினை 1911ஆம் ஆண்டு பெற்றார். அதன் பிறகு 1934ஆம் ஆண்டு இயற்கை எய்தினார். கியூரி அம்மையாருக்கு பிறகு அவருடைய மகள் ஐரினும் மருமகன் ஜோலியட் கியூரியும் தொடர்ந்து அறிவியல் ஆராய்ச்சிகள் ஈடுபட்டு செயற்கை கதிர்வீச்சு பற்றிய வேதியியல் ஆராய்ச்சிக்காக 1935ஆம் ஆண்டு நோபல் பரிசினை பெற்றனர். எதற்காக பெற்றனர்னா கதிர்வீச்சு பற்றிய வேதியியல் ஆராய்ச்சிக்காக 1935ஆம் ஆண்டு. யார் பெற்றார்னா மேரி கியூரி அம்மையாரினுடைய மகளான ஐரினும் மருமகன் ஜோலியட் கியூரியும் பெற்றனர். எந்த ஆண்டு? 1935ஆம் ஆண்டு. 34ஆம் ஆண்டு மேரி கியூரி இறந்தார். அதற்கு அடுத்த ஆண்டு கதிர்வீச்சினை பற்றிய வேதியியல் ஆராய்ச்சிக்காக நோபல் பரிசினை பெற்றனர். ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்கள் 3 நோபல் பரிசினை பெற்ற இந்த சாதனையானது இன்று வரை எந்த குடும்பத்தினராலும் முறியடிக்கப்படவில்லை. ஒரே குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கு 3 நோபல் பரிசு கிடைத்தது. முதல்ல வந்து இயற்பியலுக்கான நோபல் பரிசு 1903ஆம் ஆண்டு, அதன் பிறகு வேதியியலுக்கான நோபல் பரிசு 1911ஆம் ஆண்டு, அதன் பிறகும் வேதியியலுக்கான நோபல் பரிசு தான், அதுவும் 1935ஆம் ஆண்டு. அவ்வளோதான். இனி இலக்கண பகுதியை நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.